தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் சாதி பெயரை பயன்படுத்தக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. கல்வராயன் மலை மேம்பாடு தொடர்பான வழக்கில் உயர்நீதிமன்ற நீதிபதி SM Subramaniam தாமாக முன்வந்து எடுத்த வழக்கின் விசாரணை இன்று நடைபெற்றது. அப்போது கல்வராயன் மலையில் 150 பள்ளிகள் இருப்பதாக தமிழக அரசு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய நீதிபதி, கல்வராயன் மலைப்பகுதியில் அடிப்படை வசதிகள் முழுமையாக உள்ளதா என கேள்வி எழுப்பினார். தெருக்களில் உள்ள சாதி பெயர்களை நீக்கியதைப் போல அரசு பள்ளிகளிலும் நீக்கிவிடுங்கள் என்ற நீதிபதி, மக்கள் வரிப்பணத்தில் நடத்தப்படும் அரசு பள்ளிகளில் சாதி பெயர்கள் இருக்கலாமா என்றும் வினவினார். பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் தலைமையில் மீண்டும் ஆய்வு செய்ய வேண்டும் என்று ஆணையிட்ட நீதிபதி, அரசு குழுவுடன் மூத்த வழக்குரைஞர் தமிழ்மணியும் கல்வராயன் மலைக்கு உடன் செல்ல வேண்டும் என்று அதிரடியாக ஆணையிட்டார்.